ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கசப்பே தெரியாத சுவையான பாவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே வதங்கட்டும். இன்னொரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி எடுத்து வச்சுக்கலாம் வதக்கிட்டு. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருந்தது இல்லையா, தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்காக இது வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட ரெட் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலர் கொடுக்கும் இது. சீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ தண்ணி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். நல்லா கொதி வரட்டும். இப்போது வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாவக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நம்ம வந்து குக் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள், எண்ணெய் மிதந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.